யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன் ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த நோன்பு திறக்கின்ற புனிதமான வேளையிலே நீ துஆக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹ்மானே.
பேஷக் பேஷக்.
எங்களுடைய சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், மறைமுகமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள், கூட்டாக செய்த பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக.
ஆமீன். பேஷக் பேஷக். ஆமீன்
இந்த பேரண்டத்தை இயக்கி காப்பவனே யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம்.
ஆமீன்
எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்
காலம் முழுவதும் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர், உற்றார், சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹ்மானே. ரப்பே நாயனே, அந்த நாட்டங்கள் எல்லாம் நீ நிறைவேறுவதற்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக. எல்லா விதமான நலவுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா விதமான உன்னுடைய ரஹ்மத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மண்ணறையினுடைய கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கின்றது. நாளை உன் அளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹ்மானே. அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மறைத்து விடுவாயாக. எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக. எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கி அருள் புரிவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் தெளிவான ரஹ்மத்தான சிறந்த நல் வாழ்க்கையை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.